வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் கோடைக்கேற்ற elaneer sarbath வித்தியாசமான சுவையில் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இளநீர்லேயே கூடுதல் சத்துக்கள் நிறைஞ்சிருக்குங்க. இது கூட எக்ஸ்ட்ரா sabja விதை ஊற வச்சது, badam pisin ஊற வச்சது, நன்னாரி சிரப் வந்து வேற நல்லா கொதிக்க வச்சு பாகு எடுத்து வச்சிருந்ததை சிரப்பும் சேர்த்துருக்குங்க. நன்னாரி ஒரிஜினல் வேர் வச்சு இது எல்லாமே சேர்த்துருக்கனாலங்க இதில் கூடுதல் நன்மைகளும் கூடுதல் சத்துக்களும் இருக்குங்க. இந்த கோடைக்கு வந்து ஒரு டம்ளர் குடிச்சாலே போதுங்க, அந்த அளவுக்கு உடம்புக்கு தேவையான சத்துக்கள், எனர்ஜி, புத்துணர்வு தரக்கூடிய இந்த elaneer sarbath எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த மாதிரி முறையில் செய்து கொடுக்கும் போதுங்க இந்த வெய்ய காலத்தில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இளநீர் சர்பத்துக்குங்க ஃபஸ்ட்டு ஒரு இளநீர் வெட்டி எடுத்திருக்கேன். வழுக்க உள்ள இளநியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உள்ளே இருக்கிற இளநீர் வழுக்கையை வந்து நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த சர்பத் கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இளநீர் வெட்டி வச்சதை தண்ணியை ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். நான் இந்த சர்பத் சேர்க்குங்க ரெண்டு இளநீர் எடுத்திருக்கேன். இந்த elaneer sarbath நம்ம செய்து கொடுக்கறதுனால நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள்னு பார்த்தோன்னாங்க தலை சுற்றல், வாந்தி, மயக்கம், பித்தம், அதீத உடல் சூடு, சிறுநீரக கடுப்பு, நோய் எதிர்ப்பு சக்திக்கு ஏற்றதுங்க. இதில் பயன்கள் சொல்லிட்டு போனால் நிறையா சொல்லிகிட்டே இருக்கலாங்க. அந்த அளவுக்கு சத்துக்கள் நிறைஞ்சது. இது கூடவே வழுக்கையை சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் sabja விதை ஒரு மணி நேரம் பக்கம் ஊற வச்சுருக்கேங்க, இதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே badam pisin ஓவர் நைட் ஊற வச்சுருக்கேங்க. குறைஞ்சது badam pisin உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்து தண்ணி மூழ்கிற அளவுக்கு ஊற்றிட்டு ஒரு அஞ்சாறு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நன்னாரி சிரப் வந்து வீட்டிலே செய்து வச்சுருக்கேங்க. இது எப்படி செய்யணுங்கிற முழு வீடியோ விவரம் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் போய் ரெஃபரன்ஸ் எடுத்துக்கலாம். இப்போ இந்த elaneer sarbath கூட இந்த நன்னாரி சிரப் தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இனிப்புக்கு தகுந்த அளவுக்கு நன்னாரி சிரப் சேர்த்துக்கலாங்க. ஜில்னஸ்க்கு வேண்டி ஒரு ரெண்டு மூணு ஐஸ் க்யூப் சேர்த்துக்கிறேங்க. விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டினா நீங்கள் ஐஸ் க்யூப் சேர்க்காமலையும் கூட குடிச்சிக்கலாங்க. இது ஒரு டம்ளருக்கு மாற்றிக்கலாம். இந்த elaneer sarbath நம்ம செய்து கொடுக்கறதுனால நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள்னு பார்த்தோன்னாங்க தலை சுற்றல், வாந்தி, மயக்கம், பித்தம், அதீத உடல் சூடு, சிறுநீரக கடுப்பு, நோய் எதிர்ப்பு சக்திக்கு ஏற்றதுங்க. இப்போ அருமையான சுவையில் சத்தான கோடைக்கேற்ற elaneer sarbath செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.